அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சாயங்காலம் வேலை என்னன்னா மாட்டு பாலை கறந்து அது என்பது ஊற்றுறது தான். வாங்க எப்படி கறக்கிறதுன்னு பார்க்கலாம். கறக்குறா. இது ஏற்கனவே 2 டைம் பாலை ஊற்றிருச்சு, அதனால தான். இப்போ பாருங்க, அக்கா மாட்டு காலை கட்டி கறக்குறா. இது ஏன்னா 2 டைம் பாலை ஊற்றிருச்சு, அதனால தான் மாட்டு காலை கட்டி கறக்குறா. இப்போ வாங்க பால் கறக்குறது எப்படின்னு பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு மாட்டு மடியை நல்லா கழுவிக்கணும். அப்போ தான் அது சொரப்பிடும். பாருங்கள், மாட்டு நல்லா மடியை கழுவியாச்சு. இப்போ நம்ம எண்ணெயை போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா கைக்கு வலிக்காது, நல்லா வளவளப்பாக கறக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். மாட்டு பாலும் சரு சருன்னு வரும். போட்டாச்சு. இது காம்பு கொஞ்சம் டைட்டு, ஒரு ஒரு காம்பை தான் கறக்கணும். வாங்க பார்க்கலாம்.
வாங்க மாட்டு பாலை எப்படி கறக்குன்னு பார்க்கலாம். இது நல்லா அமுத்தி இழுக்கணும். இது ஏன்னா சாஃப்ட் காம்பு, அப்போ தான் நல்லா பால் வரும். பாருங்க, இப்படி தான் மாட்டு பால் எல்லாம் கறக்கணும்.
இந்த வாலி சேர்த்து பிடிச்சி அப்படி போட்டு சாமி.
இது எங்களுடைய குட்டி மாடு, அதனால் இது நாங்கள் மட்டும்தான் பால் கறக்குவோம். பெரிய மாட்டெல்லாம் எங்களுக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கறக்குறோங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட கோழி உக்காந்துருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட ஆட்டுக்குட்டி. ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சின்ன பொண்ணு சாப்பாடு வைக்க போகிறா. பாருங்கள், அரிசி ஊற போட்டிருக்கா. சின்ன பொண்ணு. ஃப்ரெண்ட்ஸ், இவ தான் என்னோட சின்ன பொண்ணு.